உலக தமிழ் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ திருச்சியின் அடையாளமாக திகழும் மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் ஒரு புறம் இருந்தாலும் அந்த மலைக்கோட்டைக்கு வரவங்க எல்லாரும் கண்டிப்பாக வந்து கோவில் யானை லட்சுமியை வந்து தரிசனம் செய்யாமல் போக முடியாதுங்க. அந்த அளவுக்கு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பிரசித்தி பெற்ற இந்த கோவில் யானைக்கு இப்போ தமிழக அரசு சார்பில் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் வந்து புதிதாக ஒரு குளியல் யானை குளிப்பதற்காக கட்டி திறக்கப்பட்டதுங்க. அந்த வீடியோ காட்சிகள் தான் தற்பொழுது பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஸ்ரீரங்கம் கோவில் யானை ஆண்டாள் மற்றும் லட்சுமி, திருவானைக்காவல் யானை அகிலா ஆகிய குளியல் தொட்டி இருக்குது. மலைக்கோட்டை யானைக்கு மட்டும்தான் இல்லாமல் இருந்தது. இப்பொழுது வந்து இந்த யானைக்கு வந்து இந்த புதிய தொட்டி வந்து திறக்கப்பட்டது வந்து யானை வந்து குளித்து மகிழ்வதற்கு மிகுந்த ஏதுவாக இருப்பதாக.